பாருங்கள், இந்த அடை வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு ரவையை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரவை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோடு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுருங்க. இது வந்து இப்போ பல்லு சோளம், இதை வந்து நான் வந்து ஊற்று வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்னு இதையும் இதில் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறினது. இதையும் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன், அதையும் இதில் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு மொசலம் முதல்ல வந்து அரைச்சி வந்துக்கலாம் நைஸாக. இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இதை ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ இந்த இதில் வந்து நம்ம வந்து சிவப்பு கலர் குடமிளகா வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டு ஒரு சின்ன கேரட்டை இது கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுங்க. பச்சை குடமிளகா, இது வந்து பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் இதில் போட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போ இதோட மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்துருங்க. கொஞ்சம் சோடா போட்டுக்கலாம். நீங்கள் தேவையில்லைன்னா தவிர்த்துக்கலாம். போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து கொஞ்சம் ஊற விட்டுருங்க. வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம்.
இப்போ தீயை வந்து சிறு தீயில தான் வச்சுருக்கேன். லேசாக வந்து எண்ணெய் விட்டுட்டு இப்போ மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே திருப்பி போடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, டிஃபனுக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை திருப்பி போடலாம். நல்லா ரோஸ்ட்டாக இருந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.